அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிற்குள் தேள் வந்தால் என்ன பலன்? அது தேள் வந்து ரொம்ப விஷ ஜந்து, விஷப்பூச்சி. இந்த விஷப்பூச்சியான தேள் வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா என்ன பலன் சொல்லி நம்ம இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். பொதுவாக தேள் வந்து ரொம்ப விஷம் நிறைந்த ஒரு பூச்சி. அது வந்து மனிதர்களுக்கு கண்டிப்பாக ஆபத்தை தரக்கூடிய ஒரு பூச்சி. இந்த தேள் எப்படி வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காடு வயல் இந்த ஓரத்தில் வீடு இருக்கிறவங்களுக்கு, ஆத்தங்கரை ஓரத்தில் வீடு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் சகஜமாக இருக்கும். அடிக்கடி பார்த்துருப்பாங்க, வீட்டுக்குள்ளே வரும். இதெல்லாம் அவங்களுக்கு சகஜமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு சில நேரங்களில் நகர்ப்புறங்களில் குடியிருக்கிறவங்களுக்கும் இந்த தேள் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த தேள் ஏன் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஏற்கனவே நிறையா பூச்சிகள் சம்மந்தமான பதிவுகள் நிறையா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் நான் என்ன பொதுவாக சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஒவ்வொரு ஜீவராசிக்கும் சகுன நிமித்தங்களை உணரக்கூடிய, அதாவது நேர்மறை எதிர்மறை ஆற்றலை உணரக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்கும். அப்படி தேள் வந்து ஏன் நம்ம வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா, என்ன நம்ம வீட்டில் இருந்தால் தேள் வரும் அப்படின்னா, கண்டிப்பாக எதிர்மறை சக்திகள் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தேள் வரும். பொதுவாக அசுத்தமான இடங்களுக்கு தான் தேள் வரும். வீடு நம்ம என்ன தான் சுத்தமாக வச்சுருந்தாலும் அந்த இடத்துல தேள் வருது அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது. அந்த வீட்டில் உள்ள ஆட்களுக்கு ஏதாவது ஒரு, அதாவது ஆட்களே கொஞ்சம் கோளாறான ஆட்களாக இருக்கலாம். அந்த வீட்டில் யாராவது கொஞ்சம் எண்ணங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கலாம். யாராக வேணாலும் இருக்கலாம் அவங்க வீட்டில் இருக்கிற ஆட்களில். இல்லை அவங்களுக்கு வரக்கூடிய துர் அதிர்ஷ்டத்தை உணர்த்தக்கூடிய ஒரு சகுனமாக இருக்கலாம் தேள் வீட்டுக்குள் வர்றது. இல்லைன்னா ஆரோக்கிய சம்மந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக எதிரிகள் சம்மந்தமான பிரச்சனைகள் வர அதிகமாக வாய்ப்பு இருக்குது. தேள் உள்ளே வருது அப்படின்னா எதிரிகள் வந்து ரொம்ப ஏதாச்சும் ஏதாவது பிளாக் மேஜிக் சம்மந்தமாக நம்ம வீட்டுக்கு செஞ்சு வச்சுருக்கிறதுனால கூட இந்த தேள்கள் வந்து நமக்கு உணர்த்தலாம்.
இன்னும் சொல்லப்போனால் பொருளாதார பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை, அந்த வீட்டிலேயே ஏதாவது ஆட்கள் வந்து தவறான எண்ணத்தில் ஏதாவது செயலில் ஈடுபடுறக்கு திட்டம் தீட்டியிருக்கலாம். அந்த மாதிரி உணர்த்தறக்கும் இந்த தேள் வந்து வீட்டுக்குள்ளே வர்றது. இதில் ஏதாவது கண்டிப்பாக ஒரு காரணத்தினால தான் தேள் வந்து கண்டிப்பாக வீட்டுக்குள் வரும். அது விஷ ஜந்து கண்டிப்பாக வீட்டுக்கு வர்றது அவ்வளோவா நல்லது கிடையாது. எதிர்மறை ஆற்றலை தான் கண்டிப்பாக குறிக்கிறது. அதனால் தேள் உள்ளே வந்துருச்சுன்னா கவனமாக இருங்க. அதற்கு என்ன பாதுகாப்பு செய்யணும் அப்படின்னா, லவங்கப்பட்டை எண்ணெய், அதாவது லவங்கப்பட்டை இல்லைன்னா பொடி செஞ்சு அந்த தண்ணியில் கலந்து அதை வீடெல்லாம் தெளித்து விடலாம். இல்லைன்னா லவங்கப்பட்டை எண்ணெய் கிடைக்கும், அதை வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே மாதிரி நீங்கள் உங்கள் வாசல்லலாம் தெளித்து விடலாம், நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது செய்யும்போது கொஞ்சம் தேள்கள் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அதையும் மீறி உள்ளே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். வீட்டுக்கு தேவையான பாதுகாப்பை கண்டிப்பாக செஞ்சுக்கணும். அது எந்த வழின்னு கண்டுபிடிச்சி நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். இதில் என்ன நான் சொன்ன இந்த எதிர்மறை இதில் என்ன உங்களுக்கு எது சம்மந்தமாக பாதிக்கலாம்னு யோசித்து அதை நீங்கள் சரி பண்ணிக்கிறது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.